மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் பவானிசாகர் தொகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் தொகுதியில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தந்த மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் மீன்வளம், பால்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் பவானிசாகர் அணை பகுதியில் உள்ள பவானி ஆற்றில் பிரதம மந்திரியின் மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒரு லட்சம் எண்ணிக்கையிலான கட்லா, ரோகு, மிருகால், கல்பாசு மற்றும் சேல், கெண்டை போன்ற பல்வேறு வகையான மீன் குஞ்சுகளை ஆற்றில் நாட்டின மீன் குஞ்சுகள் இருப்பு செய்தல் பணிகளை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ காப்பீட்டு அட்டையை மீனவர்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து மீனவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள், விவசாயிகள், தொழில்துறையினருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அதன் பின்னர் மத்திய அமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூறுகையில், சென்னை உட்பட தென் மாவட்டங்களில் மழை குறித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் திமுக அரசு தமிழக மக்களை ஏமாற்றியுள்ளது என்றும், நான்காயிரம் கோடிக்கு திட்டப்பணிகளை திமுக அரசு செய்துள்ளது என கூறிக்கொண்டு தொன்னூற்று இரண்டு சதவிகிதம் நிறைவேற்றியது, தற்போது நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் நிறைவேற்றியுள்ளது என மாறி மாறி கூறி வருகின்றனர். அந்த நான்காயிரம் கோடி என்ன ஆகிவிட்டது என்று தெரியவில்லை. மத்திய அரசு இதுவரை தொள்ளாயிரம் கோடி நிவாரணத் தொகை வழங்கியுள்ளது. திமுக ஊழல் அரசு, ஊழல் என்றால் திமுக என குற்றம் சாட்டினார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் இன்னும் குழந்தைத்தனமாகவும் கத்துக்குட்டியாகவும் உள்ளார் என்றும், அரசியலில் பண்புள்ளவராக வளர வேண்டும், அரசியலில் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் கூறினார்.
பட்டிருக்கிறது. இது வந்து எஸ்டிஆர்எஃப் நிதியான கொடுக்கப்படும். மற்றபடி அவர்கள் நிவாரணத்தை கேட்டிருக்காரு. அதற்கான அந்த குழுவானது வந்திருக்கிறது. அந்த இன்டர் மினிஸ்ட்ரியல் குழு முதல் முறையாக அந்த மழை பாதிக்கும், அதாவது இந்த குழுவானது ஒரு வாரத்துக்கு முன்ன காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம்லாம் ஆட்சியில் இருக்கும்போது பத்து நாளைக்கு பிறகு தான் குழு வரும். ஆனால் இந்த குழுவானது முதல் முறையாக மழை வரும்பொழுதே அந்த ப அந்த ப இருபதாம் தேதி வந்து மழை வரும்னா அவர்கள் வந்து பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதியிலேருந்து அந்த குழுக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஆய்வு செய்கிறார்கள். அவர்கள் வந்து அந்த அரசாங்கத்திற்கு அறிக்கை கொடுத்த பிறகு அதற்கான நிவாரணம் என்ன என்பதை மத்திய அரசு ஆய்வு.
மரியாதை குறைவா வந்து பதிவிட்டிருக்கிற இது எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காருங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர்.
மழை வெள்ள பாதிப்பு சார்.
அதாவது வந்து நாங்கள் மரியாதை குறைவாக பேசிட்டோன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஒன்றிய அமைச்சர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து மரியாதையும் கூட கொடுக்குறோம், எங்களுக்கான நிதியை கொடுங்கன்னு சொல்லி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு.
அதாவது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து அவர் வந்து குழந்தைத்தனமாக அரசியலில் ஒரு கத்துக்குட்டியாக இருக்கிறார். அதாவது அரசியலில் ஒரு பண்பட்டவராக வளர வேண்டும். அவர் இன்னும் தன்னை வந்து எக்யூப் செய்து கொள்ள வேண்டும் என்பது தான் என்னுடைய அவரை வந்து என்ன தமிழில் என்ன சொல்லணும்னா அவர் தன்னை வந்து பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று.
பக்குவப்படுத்தும் பக்குவப்படுத்தும் சார்.
சார், மழை வெள்ள பாதிப்பு விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து பதினேழாயிரம் தான் தமிழரசு நிவாரண நிதி அறிவிச்சிருக்கு சார். அவங்க வந்து முப்பத்தி நாலாயிரம் வந்து கேட்குறாங்க விவசாயிகள் சங்க சார்பில். அதுக்காக நம்ம மத்திய அரசு சார்பில் வந்து தமிழரசுக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்கணும் சார்.
ஏங்க, நம்ம வந்து விவசாயிகள் பாதுகாக்கணும் என்பதற்காக தான் நம்ம விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக அவர் வங்கி கணக்கிலே செலுத்துகிறோம். மண் கட் மண் பரிசோதனை அட்டை கொடுக்கிறோம். பயிர் காப்பீடு திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் விவசாயிகளினுடைய நியாயமான கோரிக்கை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா சவுத் தென் மாவட்டங்களில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு, வாழை பாதிக்கப்பட்டிருக்கிறது, நெல்லை வந்து அவர்கள் எடுத்துகிட்டு வர முடியாத சூழ்நிலை. அவர்களுக்கு நியாயமான விவசாயிகளுடைய கோரிக்கை தமிழக அரசாங்கம் நியாயமான அந்த நிவாரண தொகையை வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டும் என்பது அனைவருக்கும்.
சார், இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு பிரஸ் மீட்ல கடந்த பாரதிய ஜனதா கட்சி ஒன்பது ஆண்டு காலமே தேசிய பேரிடர் தான் நான் ஒரு சமூக வலைதளத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவிட்டிருக்காரு.
அதான் நான் சொன்னேன், இப்போ ஒன்பது ஆண்டுகளில் நாடு எவ்வளோ வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. இதே ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி ஆட்சி இருந்தது. அப்போ என்ன நடந்தது? மிகப்பெரிய வரலாறு காணாத ஊழல். நம்மளுடைய இந்த தொகுதியினுடைய எம்பி தமிழனா தலை காட்ட முடியாத சூழ்நிலை, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கான டூ ஜி ஊழலை அந்த நேரத்தில் செய்தது தான் அவர்களுடைய சாதனையாக இருந்தது. அவர்கள் ரோடு போடல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணல, விமான நிலையங்களை டெவலப் பண்ணல, ஏழை எளிய மக்களை கண்டுக்கல, விவசாயிகளினுடைய தற்கொலை இருந்தது, மீனவர்கள் மேலே துப்பாக்கி சூடு நம்ப நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், பல லட்சம் தமிழர்கள் கொலை செய்தது தான் அவர்கள் ஆட்சியில் நடந்தது. ஆனால் அதற்கு மாறாக இன்றைக்கு வளர்ச்சியடைந்த பாரதம், வளர்ச்சியடைந்த தேசத்தை நோக்கி நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சூழ்நிலை, இன்னைக்கு ஊழல் அமைச்சர்களை பார்க்குறோம். ஒரு அமைச்சர் ஜெயிலில் இருக்கிறது நமக்கெல்லாம் வெக்கமா இல்லை? நம்மளுடைய வரி பணத்தில் அமைச்சர் அவர்கள் ஜெயிலில் இருக்கிறார். இன்னொரு அமைச்சருக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் பல அமைச்சர், பதினோரு அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டுகளோட விசாரணை தொடங்கி இருக்கிறது. ஒரு எம்பி வீட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கான என்னது வருமான ஏய்ப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இன்னொரு அமைச்சர் வீட்டில் ஐநூறு கோடி ரூபாய்க்கு வருமான ஏய்ப்பு. இதெல்லாம் யார் பணம்? ஏழை எளிய மக்கள் பணம், நம்மளுடைய சாதாரண மக்களுடைய பணம், உங்க பணம், என் பணம், நம்மளுடைய ஒவ்வொரு விவசாயியுடைய பணம், அடித்தட்டு மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கின்ற ஆட்சியாக தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியானது இருந்தது.
இது இதுல வந்துங்க
சார், தொடர்ந்து அவங்க வந்து திமுக அமைச்சர் திமுக அமைச்சர்கள் மேலதான் குறி வச்சு பண்றாங்க. அதிமுக பல்வேறு ஊழல் பண்ணிருக்காங்க. ஆனா தொடர்ந்து இவங்க குற்றஞ்சாட்டு என்ன, திமுக அமைச்சர்கள் தொடர்ந்து குறி வச்சு இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
ஏங்க அப்படி எதுவும் இல்லை, அவர்கள் தானே ஊழல் செய்கிறார்கள். ஊழல் செய்பவர்கள் தானே தண்டிக்க முடியும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்னாலே அதுக்கு அர்த்தம் என்ன? ஊழல். ஊழலுக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சுன்னா அதுக்கு சரியான அர்த்தம் என்னன்னா, ஊழல்னா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்னா ஊழல். ஊழலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பிரிக்க முடியாது, ஒன்றோட ஒன்றாக இணைந்து பின்னி பிணைத்து இருக்கிறது தான் இந்த சம்பவங்கள்லாம் காட்டுகிறது. அதற்கான தமிழக மக்கள் சரியான நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை, இந்த ஊழல் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கு. நன்றி, வணக்கம்.
சார், உள்ளூர் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்புக்கு ட்ராய் வந்து ஒரு அருமையான வி- விதிமுறைகளை வந்து
சார், தென் மாவட்டங்கள்ல சார் தென் மாவட்டங்கள்ல சார் தென்
வணக்கம், வணக்கம்.
வகுத்திருக்காங்க.
மாவட்டங்கள்ல திமுகவோட நிலைப்பாடு எப்படி?
ஒளிபரப்ப முடியும்.
அதாவது அவங்க வளர்ச்சி எதுவும் செய்யல வந்து கவுன்சிலர் முதற்கொண்டு எதுவுமே தொகுதி பக்கம் வந்து.
அதான் நான் நிறைய சொல்லிட்டேன். அவங்க வந்து இது ஒரு, அதாவது அவர் ஒரு வேலை இல்லாத ஒரு, அதாவது செயலற்ற ஆட்சியாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்.